ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற அந்த மாதிரி அலுமினியம் ஃபைல் பாக்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான செம்ம சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி அலுமினியம் ஃபைல் பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெளியிலேருந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற பாக்ஸை கூட நீங்கள் தூக்கி போடாமல் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பாக்ஸ் வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன். இதை தான் நான் இன்றைக்கி வீடியோக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. அந்த நாலு கார்னரில் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். அந்த கார்னரெல்லாம் பிடிச்சி நல்லா இழுத்து இந்த மாதிரி விரித்து விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து அந்த பாக்ஸு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் யூஸ் பண்ணி நடுவில் இருக்கிற அந்த சுருக்கம் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துடலாம். அந்த டம்ளரை நடுவில் வந்து வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அந்த சுருக்கம் வந்து போயிடும். இப்போது நம்ம இதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டவ்வில் தான். ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது நிறைய வந்து பால், சாம்பார், குழம்பு அந்த மாதிரி வந்து பொங்கி கீழே கொட்டிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து கரை கரையாக பிடிச்சிரும். உடனே நம்ம வந்து துடைக்கலை அப்படின்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கரை வந்து பிடிச்சிக்கும். அதை வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு, அடிக்கடி துடைக்கிறதுக்கும் நமக்கு அது ஒரு கஷ்டமாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக அதை வந்து அழகாக தொடச்சி எடுத்துடலாம். கஷ்டமே இல்லாமல் நமக்கு வந்து கை வலிக்க தேய்க்கிற வேலையும் வந்து மிச்சமாகும். இப்போது நான் வந்து அந்த அடுப்பில் வச்சு பண்ணேன் இல்லையா, அதாவது நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த அலுமினியம் ஃபாயில் பாக்ஸ் கவரை அந்த அடுப்போட அந்த பர்னர் வந்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல வந்து வச்சு கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பர்னரோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடுவில் கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அதை கட் பண்ணுறதுக்கு லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி தான் விடுறேன். அந்த பர்னரை சுற்றி இந்த மாதிரி வந்து கீறி விட்டுட்டிங்க அப்படின்னா நடுவில் உங்களுக்கு நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பாக உங்களுக்கு கட் ஆகி வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கிச்சனில் நமக்கு ரொம்ப பெரிய வேலையே வந்து மிச்சமாகும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இதை ரெடி பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். பாருங்கள், நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்ததை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து வச்சு செட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஆன்லைன்லேயும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறைய காசு போட்டு நம்ம வாங்குறதுக்கு மூணு ரூபா நாலு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த பாக்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இந்த ஆர்கனைசர் நம்ம வீட்லேயே வந்து சூப்பராக பண்ணிடலாம். கரெக்டாக நம்ம அந்த கம்பி போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ரெண்டு ஹோல் வந்து ஆல்ரெடி அந்த கீழே வந்து கொடுத்துருக்காங்க அந்த ஸ்டீலில். அதுக்கு மேலே வந்து சின்னதாக அந்த அலுமினியம் ஃபாயில் கவரில் வந்து லைட்டாக ரெண்டு ஹோல் மட்டும் போட்டுட்டு இந்த கம்பியை வச்சு செட் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து வச்சு சமைக்கும்போது என்ன மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு பொங்கி வழிஞ்சாலுமே உங்களுக்கு வந்து அடுப்பு அழுக்கே ஆகாது. ஈஸியாக அதை வந்து ஒரு ஈர துணியை வச்சு நம்ம தொடச்சி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நம்ம நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து இதை மாற்றிடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஐடியா கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம இந்த மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்ணுற பருப்பு ஐட்டம்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் போனதுமே ஒரு விதமான வண்டு, பூச்சி, புழுக்கள் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வரதுக்கு முன்னாடியே நம்ம ஈஸியாக இதை வந்து எப்படி சேஃபாக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபைல் பாக்ஸ் அந்த கவர் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி பருப்புலலாம் சேர்த்து விட்டுருங்க. பருப்பில் மட்டும் கிடையாது, அரிசியில் கூட வந்து சேர்த்து வச்சுருங்க. இப்படி சேர்க்கும் போது உங்களுக்கு வண்டு, பூச்சி, புழு வந்து வரவே வராது. இது வந்து ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து யூஸ் பண்ணுற வெள்ளி பொருட்கள் வந்து கருத்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம கடையில் கொடுத்து பாலிஷ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மெத்தட் வந்து யூஸ் பண்ணி வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இப்படி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணியும் இருக்க மாட்டீங்க, க்ளீன் பண்ண மாதிரி எங்கேயும் பார்த்தும் இருக்க மாட்டீங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர் மட்டும், அதாவது நம்ம பேக்கிங் பவுடர் அப்படி இல்லைன்னா இட்லி சோடா தூள் எது வேணும்னாலும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. வேறு எதுவும் இதில் வந்து சேர்க்க வேண்டாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கவரை வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு கொஞ்சம் பீசஸ் மட்டும் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளி பொருட்களை வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. இப்படி சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா சிம்லேயே வந்து கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேர்த்த பொருட்களில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே சூப்பராக வந்து விட்டு அந்த தண்ணியோட கலரே உங்களுக்கு வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்துடும். பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு பளபளன்னு ஆகிடும். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு பளபளப்பாக இருக்கோ அதே மாதிரி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் எவ்வளோ வெள்ளி நகைகள் வேணும்னாலும் சூப்பராக க்ளீன் பண்ணலாம். உங்களோட வெள்ளி பொருட்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. இந்த மாதிரி ஐடியாவும் நீங்கள் எங்கேயுமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நம்ம வெளியில் எடுத்ததுமே இந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகிட்டு வந்திருக்கு. இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம ஒரு ப்ரஷ் போட்டு தேய்ச்சிடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஒரு அவசரத்துக்கு நமக்கு இது ரொம்பவே கை கொடுக்கும். ப்ரஷ்ல இந்த மாதிரி விம் லிக்விட் மட்டும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அதெல்லாம் தேய்க்கணும் அப்படின்னு கிடையாது. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுங்க. என்ன தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாலுமே நமக்கு இந்த மாதிரி வந்து நுரைக்க நுரைக்க தேய்ச்சோம் அப்படின்னா தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன். எந்த அளவுக்கு பளபளன்னு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம முன்னாடி வந்து நான் காமிச்சிருந்தேன் எவ்வளோ கருப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் வந்து சேர்த்துக்கோங்க. கம்ஃபர்ட் வந்து சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து வீட்டில் எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கலாம். ரொம்பவே வாசமாக இருக்கும். எப்போவுமே வீட்டில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் கவர் வந்து கட் பண்ணி மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி விட்டுருங்க. இப்போது அந்த பேப்பருக்கு மேலே குட்டி குட்டி ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இதை வந்து கிச்சனில், பாத்ரூமில், பெட்ரூமில், ஹாலில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வேணும்னாலும் வந்து வைக்கலாம். சூப்பரான ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக உங்களுக்கு இது வந்து ஒர்க் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். மீதம் இருக்கிற அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி வந்து நல்லா உருட்டி சின்னதாக வந்து ஒரு பால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மூணு நாலு கூட நீங்கள் வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த செஞ்ச பாலை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாஷிங் மிஷினில் நம்ம வந்து துணி துவைக்கும் போது அழுக்கு இல்லாமல் சூப்பராக பளிச்சுன்னு துணி துவைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த உருட்டி எடுத்த உருண்டையை ரெண்டு மூணு பீசஸ் எடுத்து இந்த மாதிரி மிஷினுக்குள்ளே வந்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து போடும்போது உங்களுக்கு வந்து அழுக்கு வந்து நல்லா விட்டு போகும். அதே மாதிரி இப்படி உருண்டை நம்ம வந்து போடுறதுனால துணிகள் வந்து ஏதாவது டேமேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஆகவே ஆகாது. ரொம்ப நாள் நான் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராகவே வந்து ஒர்க் ஆகுது. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தூக்கி குப்பையில் போடுற இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் மட்டுமே வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பரான அஞ்சு டிப்ஸ் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அலுமினியம் ஃபாயில் பேப்பர் உருண்டையாக போட்டு துவைக்கிறதுனால இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணிகள் வந்து ஒன்றோட ஒன்று உங்களுக்கு சிக்காது, தனித்தனியாகவே இருக்கும் எல்லா துணிகளுமே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தால் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.